வணக்கம் மக்களே, welcome to the detail review of CSK vs MI match number 3. சென்னையில அன்பிடன்ல நடந்த மேட்ச். சிஎஸ்கே தான் டாஸ் ஜெயிச்சாங்க. டாஸ் ஜெயிச்ச சிஎஸ்கே நாங்க பவுலிங் பண்ணுவோம்னு சொன்னாங்க. பவுலிங்ல முக்கியமா சிஎஸ்கேக்கு மதீஷா பத்திரானா இல்லாதது மிகப்பெரிய குறையா இருக்கும் அப்படின்னு பலரும் சொன்னாங்க. எடுத்த உடனே முதல் ஓவர் கலீல் அகமது போட்டாரு. போட்ட முதல் ஓவர்லயே முக்கியமான விக்கெட் ரோஹித் சர்மாவோட wicket. Rohit Sharma went down for a zero. Khaleel Ahmed அருமையான பந்து வீச்சு, சொல்லி வச்ச மாதிரி ஃபீல்டை செட் பண்ணி அடிச்சு நேரா கைக்கு பால் போது ரோஹித் சர்மா அவுட். ரோஹித் சர்மா மட்டும் இல்ல, ரிக்கெட்டனோட விக்கெட்டுமே நம்ம கலீல் அகமது தான் எடுத்தாரு. அதுவுமே ஒரு அருமையான பவுலிங், சூப்பரா பவுலிங் போட்டிருக்காரு. பலரும் கலீல் அகமதோட இன்க்ளூஷனை டவுட் பண்ணாங்க, இவர்தான் தேவையான, நான் இல்லைன்னா வேற யாருடா, நான் தான்டா பையன் அப்படிங்கிற மாதிரி சூப்பரா பவுலிங் போட்டாரு. நம்மளோட அஸ்வின் அண்ணனும் அருமையான பந்து வீச்சு, will ஜாக்ஸோட விக்கெட் எடுத்தாரு. ஆனா நூர் அகமது அகைன் நூர் அகமதையும் எடுக்கும் போது பலருமே கிரிட்டிசைஸ் பண்ணாங்க, யாருன்னே தெரியல, எதுக்குதான் எடுக்கிறீங்க, என்னதான் பண்ணிடுவாங்க, 10 கோடியா 10 கோடியா நூர் அகமதுக்கு அப்படின்னு பலரும் கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. செம்மையான பவுலிங் சார், சூப்பரான பவுலிங் நூர் அகமது கிட்ட இருந்து. அதுல ஒரு ஸ்டம்பிங், சூரியகுமார் யாதவ் ஒரு ஸ்டம்பிங் 0.12 செகண்ட்ஸ்ல பண்ணியிருக்காரு. அது எவ்வளவுன்னு எனக்கு சொல்ல தெரியல, எனக்கு 0.12 செகண்ட்ஸ்ங்கிறது மெஷர் கூட பண்ண தெரியல. அவ்வளவு குவிக்கா ஒரு ஸ்டம்பிங் பண்ணி நூர் அகமது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுத்தது சூரியகுமார் யாதவ். பின்னர் திலக் வர்மா, நமன்தீர், அப்புறம் ராபின் மின்ஸ் எல்லாரோட விக்கெட்டையும் பட்டு பட்டு பட்டுன்னு எடுத்துட்டு வந்தார். இந்த 3 பவுலர்ஸ் மட்டும் இல்லாம ரவீந்திர ஜடேஜா மற்ற எல்லாருமே நல்லா டைட் பண்ணி நல்லா புழிஞ்சு மும்பை இந்தியன்ஸ் வெறும் 155 ரன் தான் அடிச்சிருந்தாங்க 9 விக்கெட் இழப்புக்கு. இதுல முக்கியமா தீபக் சஹர் ஒரு வேலையை பார்த்துட்டார். கடைசியில வந்து ஒரு 28 ரன் சார், ஏதோ பர்சனல் காண்ட்ல ஆடுற மாதிரி இருக்குன்னு பலரும் சொல்ற மாதிரி ஆடினாரு நம்ம தீபக் சஹர். இந்த ரன்ஸ் 155 சேஸ் பண்ண வந்த சிஎஸ்கேல எடுத்த உடனே ராகுல் திரிபாட்டியோட விக்கெட் விழுந்துச்சு. அதுவும் சஹர் பார்த்த வேலைதான் அது இருக்கு, பர்சனல் காண்ட்லயே பண்ற மாதிரி இருந்துச்சு. ராகுல் திரிபாதி அவுட் ஆனதுக்கு அப்புறம் ருத்துராஜ் கெய்க்வாட் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ரச்சின் ரவீந்திரா சேர்ந்து நல்லா ரெண்டு பேரும் அப்படியே ஆங்கர் பண்ணி நல்லா அடிச்சுட்டு வந்தாங்க. ஆனால் மும்பை இந்தியன்ஸ் ஒரு பாலகன் விக்னேஷ் புத்தூர். இந்த விக்னேஷ் புத்தூர் யாருன்னு எனக்கு பர்சனலா தெரியாது, அவங்களுக்கு யாருக்காவது அவர் எங்கெல்லாம் ஆடி இருக்காரு எப்படிலாம் ஆடி இருக்காருன்னு தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க. சூப்பரான பவுலிங் சார், அந்த பையன் வேற லெவலு, தொட்டு கும்பிடணும் போல இருந்துச்சு அந்த பையனோட பவுலிங். அருமையான பவுலிங், முக்கியமான விக்கெட்னா டப்பு டப்பு டப்புன்னு எடுத்தாரு. ருத்துராஜ் கெய்க்வாட், சிவம் தூபே, தீபக் ஹூடா எல்லாரோட விக்கெட்டையும் பட்டு பட்டுன்னு எடுத்துட்டு போனாரு விக்னேஷ் புத்தூர். ஒரு கட்டத்துல விக்னேஷ் புத்தூர் மேட்சை திருப்பி போடக்கூடிய ஒரு நிலையில இருந்தாரு. ஆனால் இன்னொரு பக்கம் இருந்த ரச்சின் ரவீந்திரா அது நல்லா நிறுத்தி நிதானமா ஒரு நம்ம தான் அடிச்சு கொடுக்கணும்னு ஒரு 65 ரன் அடிச்சாரு. அதோட மேட்ச் ஜெயிச்சிட்டோம். இதுல ஒரு சர்ச்சை என்னன்னா, ரவீந்திர ஜடேஜா அவுட் ஆகுது ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட்னு சொன்னாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியல. ஸ்டேடியம்ல இருந்த ஃபேன்ஸ் தோனியை பார்த்தால செம்ம சந்தோஷமா இருந்தாங்க. ஓவராலா பாத்தீங்கன்னா இது ஒரு குட் மேட்ச். பட் எல் கிளாசிக்கோக்கான ஒரு அந்த டஃப்லாம் இருந்துச்சான்னு கேட்டா